Ranil Wickremesinghe பிரதமராக இருந்து அமெரிக்காவின் M C C திட்டத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து அதன் மூலம் நானூற்று பதினைந்து பில்லியன் டாலரை நன்கொடையாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்து வந்தார். இந்த திட்டத்தை செயல்படுத்த நாட்டு மக்கள் அன்று இடம் அளித்திருந்தால் ஆசியாவிலேயே வரி நிவாரணம் கிடைக்கும் முதலாவது நாடாக இலங்கை தெரிவாகியிருக்கும். அமெரிக்காவின் தீர்வை வரி அதிகரிப்பும் எமக்கு பிரச்சினையாகி இருக்காது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் WajiraAbeywardana தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதியால் அதிகரிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி அதிகரிப்பு தொடர்பில் தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், அமெரிக்க ஜனாதிபதியால் விதிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி தொடர்பில் இலங்கை மக்கள் மிகவும் புரிதலுடன் செயல்பட வேண்டும். இந்த எச்சரிக்கை தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க வரலாறு பூராகவும் தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் இரண்டாயிரத்தி பதினைந்து ஆட்சி காலத்தின் போதும் அதற்கு பிறகும் மிலேனியம் லெஞ்சஸ் கார்ப்பரேஷன் திட்டத்தை இலங்கைக்கு அறிமுகப்படுத்த முயன்றார். எனது நினைவின் பிரகாரம் அமெரிக்காவிலிருந்து நானூற்று பதினைந்து பில்லியன் டாலரை நன்கொடையாக பெற்றுக்கொள்ள ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்து வந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இருந்த பல்வேறு குழுக்கள் செயல்பட்ட விதம் தொடர்பில் இலங்கை மக்கள் மீள நினைத்து பார்க்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் செயல்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த விடயத்தில் செயற்படுத்த நாட்டு மக்கள் இடம் அளித்திருந்தால் ஆசியாவிலேயே வரி நிவாரணம் கிடைக்கும் முதலாவது நாடாக இலங்கை தெரிவாகியிருக்கும். அமெரிக்காவின் வரி விதிப்பு நூற்றுக்கு நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதம் வரை குறைந்திருப்பதாக பலரும் தெரிவிக்கின்றனர். இது வெட்கப்பட வேண்டிய விடயம் என்றே நான் தெரிவிக்கின்றேன். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நேர காலத்துடன் சர்வதேசத்தின் நடவடிக்கைகளை புரிந்து கொள்ள முடியுமான அரசு தலைவர்கள் நாட்டை நிர்வகிப்பது முக்கியமாகும். இப்போது நாங்கள் எதை பேசினாலும் பிரயோசனம் இல்லை. ஏனெனில் அமெரிக்கா இலங்கைக்கு M C C ஊடாக நன்கொடை வழங்கும் போது இலங்கை எவ்வாறு செயல்பட்டது என டொனால்ட் ட்ரம்புக்கு தெரியும். அமெரிக்காவின் இந்த நன்கொடையை பெற்றுக்கொள்ளும் போது சிலர் அனுராதபுரத்திற்கு செல்ல, திருகோணமலைக்கு செல்ல விசா எடுக்க வேண்டி வரும் என்றார்கள். இவ்வாறு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. இப்போது அதன் நட்டத்தை ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் அனுபவித்து வருகின்றனர். உண்மையில் இது கலந்துரையாடுவதற்கு இருந்த விடயம் ஒன்று அல்ல. இந்த விடயத்தை முன்கூட்டியே ரணில் விக்ரமசிங்க கண்டுகொண்டதால் உலக அரசியல் அவ்வாறு இல்லாவிட்டால் ஆசியாவின் அரசியல் தொடர்பில் தெளிவு இருப்பதால் தான் அவர் நேர காலத்துடன் தயாராகுவதற்கு முயற்சித்திருந்தார். என்றாலும் அதற்கு இடம் அளிக்கவில்லை. இந்த நடவடிக்கையை இல்லாமலாக்கினார்கள். தற்போது சிறிய சிறிய கலந்துரையாடல்கள் மூலமாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இதனை முதலாவது சந்தர்ப்பத்திலேயே செயல்படுத்தியிருந்தால் இந்த வெற்றியை பெற்றுக்கொள்வது வியட்நாமோ அல்லது ஆசியாவில் வேறு எந்த நாடோ அல்ல, இலங்கையே ஆசியாவில் பலமான நாடாக இருந்திருக்கும். இது எவ்வாறு இருந்தாலும் இலங்கை மக்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியிருப்பது, இந்த பிரச்சினை ஏற்படுவதற்கு முன்னர் இந்த பிரச்சினையை தீர்க்க முடியுமான அரசு தலைவர்களை நீக்கிவிட்டு இன்று பொதுமக்கள் கஷ்டப்படுகின்றனர் என்பதாகும் என்றார்.